ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. அந்த இசை நிகழ்ச்சியில் ஒரு பெண்ணும் அந்த பெண்ணினுடைய நண்பரும் சேர்ந்து நடனமாடிக்கொண்டிருக்கினம். அப்போ அந்த பக்கத்தால் ஒரு ஆள் வாரார். அவரும் இந்த இசை நிகழ்ச்சியை பார்க்க வந்த ஒரு ஆள் தான். அவருடைய கண்ணில் இந்த காட்சி படுது. இந்த பெண்ணும் இந்த ஆணும் நடனமாடுற காட்சி அவருடைய கண்ணில் படுது. அவருக்கு வந்து பயங்கர கோபம் வந்துட்டுது. உடனே எங்கேயோ ஓடி போய் ஒரு கத்தி ஒன்று எடுத்து கொண்டு வந்து அந்த நடனமாடிக்கொண்டிருந்த அந்த இளைஞரை, அந்த பெண்ணினுடைய நண்பரை வந்து ஒரே வெட்டா வெட்டி கழுத்தில் அந்த இடத்திலேயே வந்து அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் களுத்துறையில் நடந்திருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால், இந்த கொலை செய்த இந்த நபரும் அந்த பெண்ணும் வந்து கணவன் மனைவி. அவர்கள் வந்து பிரிஞ்சிட்டினம், முன்னாள் கணவன் மனைவி பிரிஞ்சிட்டினம். அதுக்கு பிறகு அந்த பெண் வந்து அந்த நபரோட வந்து நடனமாடி கொண்டு வந்துக்கிற அந்த நிகழ்ச்சியில் அதை பார்த்துட்டு பொறுக்கில்லாமல் இவர் வந்து கொலையை செய்துட்டார். இதுதான் சம்பவம். இந்த சம்பவத்துக்கு பின்னால் சில முக்கியமான காரணங்கள் எல்லாம் இருக்குது. அது என்னென்ன காரணங்கள்ன்றதை பற்றி நாங்கள் கொஞ்சம் விரிவாக விளக்கமாக ஆராயலாம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், TAMIL ADIYAN யூடியூப் சேனல் ஆரம்பித்த காலத்திலேருந்தே நான் சொல்லி கொண்டு வரேன், சமகால அரசியல் சமூக பொருளாதார விடயங்களின் ஆய்வு என்று சொல்லி. ஆனால் நாங்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னு சொன்னால் அரசியல்லாம் கதைச்சு கொண்டு வரோம், சமூகத்தை பற்றி கதைக்கிறது வந்து மிக மிக குறைவு. எனவே இன்றைக்கு ஒரு வாய்ப்பு, இன்றைக்கு நாங்கள் சமூகத்தை பற்றி கதைப்போம். இந்த சமூக பிரச்சனை என்ன நடக்குது, இதுக்கு பின்னால் உள்ள காரணங்கள் என்னன்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக கதைப்போம். சம்பவம் நடந்தது சிங்களாக்கள் மத்தியில். ஆனால் இது வந்து தமிழாக்களுக்கும் பொருந்தும். தமிழாக்களுக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த ஆசியர்களுக்குமே பொருந்தும். ஏனென்று சொன்னால், ஒட்டுமொத்த ஆசியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிவோர்ஸ் என்ற பிரச்சனைக்கு அவர்கள் இன்னுமே வந்து தயாராகலை. விவாகரத்துன்ற ஒரு விஷயத்துக்கு வந்து இன்னுமே தயாராகலை. அதில் மிக மிக முக்கியமாகிய தமிழ் மக்களாகிய நாங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்துக்கு, இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கத்துக்கு இன்னுமே வந்து முழுமையாக பழக்கப்படையலை. சுருக்கமாக சொல்ல போனால், இந்த விவாகரத்து, இந்த மனமுறிவு இதெல்லாமே வந்து தமிழாக்களுக்கு வந்து இன்னுமே வந்து பரிபூர்ணமாக செட் ஆகலைன்னு தான் நாங்கள் சொல்லணும். ஏன் எப்படின்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன்னு பாருங்க. இப்போ தமிழ் மக்களாகிய நாங்கள் சின்ன வயசுல இருந்து எப்படி என்னென்ன விஷயங்களை கேள்விப்பட்டு கொண்டு வரோம்? சின்ன வயசுல இருந்தே நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டு வர விஷயங்கள், ஒருவனுக்கு ஒருத்தி, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொல்லி இப்படியான விஷயங்களை நாங்கள் சின்ன வயசுல இருந்து கேள்விப்பட்டு கொண்டு வரோம். எங்களுடைய இலக்கியங்கள், நாங்கள் படிக்கிற புத்தகங்கள், நாங்கள் படிக்கிற கதைகள் எல்லாத்துலேயும் இதே விஷயம் தான் சொல்லப்பட்டிருக்கும். ஒரு குடும்பம் என்று வரைக்குள்ள கணவன் மனைவி சேர்ந்து வாழணும், ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழணும். இந்த மாதிரியான கருத்துக்களை தான் எங்களுடைய எல்லா இலக்கியங்களும் சின்ன வயசுலேருந்து போதிச்சு கொண்டு வருது. நாங்கள் படிக்கிற கதைகள்ல இருந்து எல்லாமே அப்படித்தான் இருக்குது. அதுபோக அடுத்த கட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் பார்க்குற சினிமா படங்கள், பெரும்பாலான சினிமா படங்கள் 100க்கு 99% சினிமா படங்களும் வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை என்று வரைக்குள்ள குடும்பத்துக்குள்ள வர 1008 பிரச்சனைகளை வந்து காட்டுவினம். படம் முழுக்கவே பிரச்சனையாக தான் இருக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில வந்து இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்று சொல்லி நிறைய பிரச்சனைகள் காட்டுவினம். ஆனால் படம் முடியக்குள்ள வந்து அந்த கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற மாதிரி ஒரு காட்சியோட முடிப்பினம். அப்படியே போட்டு சுபம் என்று சொல்லி முடிப்பினம். ஏனென்று சொன்னால், தமிழ் மக்களாகிய நாங்கள் என்னதான் பிரச்சனை வந்தாலும், எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் கடைசியில் அதெல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிக்கொண்டு ஒற்றுமையாக வாழணும், ஒன்று சேர்ந்து குடும்பமாக வாழணும்ன்றதை திரும்ப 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 தமிழ் மக்களுக்கு பூத்துறதுக்காகத்தான் எல்லா சினிமா படங்களும் இப்படி எடுக்கப்படுது. அதை மீறி ஒரு வித்தியாசமான கலாச்சாரத்தை மீறின ஒரு காட்சி எடுத்தால் அதை சினிமா சென்சார் போர்ட்லேயே வெட்டுற அளவுக்கு இருக்கும். அதாவது தணிக்கை குழுவே அதை வந்து அந்த காட்சிகளை நீக்க சொல்லி பரிந்துரை செய்யும். அப்படியான விஷயங்கள்லாம் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இதுக்கு பிறகு இதனுடைய அடுத்த கட்டம் வந்து தொலைக்காட்சி தொடர்கள், சீரியல்கள். நாங்கள் வீட்டில் பார்க்குற டிவியில் வர டிவி சீரியல்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷமாக வந்து இந்த குடும்பத்துக்குள்ளே வர எல்லா பிரச்சனையும் வந்து அதுக்கு வரும். எல்லா விதமான பிரச்சனையும் வரும். மாமியார்ட்ட பிரச்சனை, மருமகள்கிட்ட பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் வரும். கடைசியாக சீரியல் முடியக்குள்ளே வந்து அந்த குடும்பம் ஒன்று சேர்ற மாதிரி எல்லாரும் அப்படியே கும்பலாக வந்து நின்று கை காட்டுற மாதிரி தான் அந்த நாடகம் முடியும், அந்த சீரியல் முடியும். ஏன் அப்படி அந்த சீரியலை முடிக்கணும்னு சொன்னால், தமிழ் குடும்பம்ன்றது இப்படித்தான் இருக்கணும். பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை வந்து சகிச்சு கொண்டு நாங்கள் ஒற்றுமையாக வாழணும், ஒன்றாக வாழணும், பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்லி இதை தெளிவுபடுத்துறதுக்காகத்தான், இதை உணர்த்துறதுக்காகத்தான் இந்த சீரியல்கள் இப்போ வரைக்கும், இந்த 2024ஆம் ஆண்டு வரைக்கும், இப்போ வார சீரியல் வரைக்கும் இதே கதை தான், இதே முடிவு தான், இதே போதனை தான். இப்படி நாங்கள் ஒரு பக்கம் வளர்ந்துட்டு வரைக்குள்ள இட நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு சில விஷயங்கள் வந்து எங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் சொன்னால் அந்த எங்களை வந்து தாக்கம் செலுத்தும். அது என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த புரட்சிகரமான சில சில கருத்துக்கள், இந்த பெண்ணியம் சார்ந்த கருத்துக்கள், அல்ல நவீன கருத்துக்கள், அல்ல இந்த மாதிரியான சில புரட்சி சார்ந்த கருத்துக்கள் என்று சொல்லி, அதாவது முற்போக்கு கருத்துக்கள் என்று சொல்லலாம். இப்படியான ஒரு சில அமைப்புகள், ஒரு சில தனிநபர்கள், ஒரு சில முற்போக்கு சிந்தனைகள், முற்போக்கு கருத்தாளர்கள் என்று சொல்லி, அல்லது முற்போக்கு அமைப்புகள் என்று சொல்லி இங்காலை பக்கம் இன்னும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து எங்களோட வாழ்க்கையில வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவினோம். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கும். இங்கால பாரம்பரியம் இதை பற்றி கேட்கிறதா, நாங்கள் சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டு கொண்டு வந்ததை, அல்லது இங்கால வந்து சொல்லினோம் இல்லை டிவோர்ஸ் இருக்கிறது தப்பே இல்லை, அதையும் சகிச்சு கொண்டு வாழணும், எதுக்கு பிரச்சனைகளை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வாழணும், அப்படி அவசியமே இல்லை, இப்போ நாங்கள் நவீன உலகத்தில் இருக்கிறோம், வெள்ளக்காரன் எல்லாம் சிம்பிளாக டிவோர்ஸ் இருக்கிறான் என்று சொல்லி இவையண்ட போதனை எங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து எங்களுக்கு வந்து இதை கேட்கிறதா இதை கேட்கிறதான்னு சொல்லி ஒரு குழப்பம் ஒன்று இருக்கும். இப்படி ரெண்டு பக்க கருத்துக்களையும் கேட்கறதால வந்து இன்றைய சூழலை வந்து எங்களுடைய தமிழ் சமூகம் வந்து இந்த ரெண்டும் கெட்டா நிலைமையில் இருக்குன்றதான் மறக்க முடியாத உண்மை. இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதான்னு தெரியாமல், இந்த பக்க கதையை கேட்கிறதா அந்த பக்க கதையை கேட்கிறேன்னு தெரியாமல் ரெண்டும் கெட்டா நிலைமையில தான் இருக்குது எங்களுடைய தமிழ் சமூகம். தமிழ் சமூகம் மட்டுமில்லை, எல்லா ஆசிய சமூகம், ஏன் சில ஆப்பிரிக்க சமூகம் கூட அப்படித்தான் இருக்குது. இப்ப இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, அவ வந்து உன்னுடைய முன்னாள் மனைவி, நீ வந்து டிவோர்ஸ் எடுத்துட்ட, அதுக்கு பிறகு அவ டான்ஸ் ஆடினான கூத்தாடினான உனக்கு என்ன அவசியம் இல்லை தானே, நீ போய் கொலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை தானே. அப்ப இதுல என்ன விஷயம் என்று சொன்னா, அவனால வந்து அதுல இருந்து வெளியில வர முடியல, அவனால வந்து தன்னுடைய முன்னாள் மனைவியை வந்து மறக்க முடியல, ஏதோ ஒரு அவசர கோலத்திலேயோ ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து டிவோர்ஸ் எடுத்துட்டான். ஆனா வந்து இன்னுமே வந்து அந்த கட்டுக்கு இருந்து வெளியில வரையில, இன்னுமே வந்து சுருக்கமா சொல்ல போனா அதுக்கு வந்து தயார் நிலையில இல்லை, ப்ரிப்பரேஷனாக இல்லை. அப்படியான ஒரு நிலைமையில தான் கோவத்துல போயிட்டு கொலை செய்திருக்கிறார். இதுதான் நான் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் எங்களுடைய பாரம்பரியம் பண்பாடுன்னு சொல்லி இந்த விஷயங்களை கேள்விப்பட்டு கொண்டு வரது, இஞ்சாலை பக்கம் டிவோர்ஸ் எடுக்கலாம் என்று சொல்லி இந்த விஷயத்தை புரட்சிகர விஷயங்களை கேள்விப்பட்டு கொண்டு வரது, ரெண்டையும் சேர்த்து குழப்பி அடிச்சு போட்டு வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் நடுவில் நிற்கிறது. இதுதான் நிறைய இடங்கள்ல நடக்குது. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், டிவோர்ஸ் எடுக்க வேணாமண்டோ டிவோர்ஸ் எடுங்கோண்டோ நான் சொல்ல வரையில. அது வந்து அவை அவையின் விருப்பம். எது செய்தாலுமே வந்து அது அவை அவையின் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னால், இந்த காணொலியில் எது செய்கிறதாக இருந்தாலும் அதுக்குரிய ப்ரிப்பரேஷனோட செய்யுங்க, அதுக்குரிய தயார் நிலையோட செய்யுங்க, அதுக்கு தயாராகிட்டு அந்த நடவடிக்கையில் ஈடுபடுங்க. இப்போ நீச்சலே தெரியாத ஒரு ஆளை பிடிச்சு, முன்ன பின்ன நீந்தியே பழகாத ஒரு ஆளை பிடிச்சு ஒரு குளத்துக்கு தள்ளி விட்டா அவர் நீந்துவாரா? இல்லை, நீந்த மாட்டார். அவர் அதுக்கு தத்தளிச்சு தாழ்ந்துதான் போவார். அதே மாதிரி தான் இந்த விவாகரத்து என்ற ஒரு விஷயத்துக்கு எங்களுடைய சமூகம் வந்து இதுவரைக்கும் பழக்கப்படவே இல்லை. எங்களுக்கு சொல்லப்படுற போதனைகள், அறிவுரைகள், நாங்கள் சின்ன வயசுலேருந்து கேள்விப்படுற விஷயங்கள் எதுவுமே வந்து விவாகரத்தை வந்து ஊக்குவிக்கிற மாதிரியோ அல்லது அதில் உள்ள வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்குற மாதிரியோ அதுக்கு எப்படி தயாராகணும் என்று சொல்லிக் கொடுக்குற மாதிரியோ எதுவுமே இல்லை. எது விதமான ஒரு ப்ரிப்பரேஷனும் கிடையாது, எது விதமான ஒரு பயிற்சியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது திடீரென்று வந்து இந்த புரட்சிகர கருத்து, முற்போக்கு கருத்துக்களை கேட்டுட்டு, யாரோ சொல்லினமென்ற கேட்டுட்டு, அல்லது நாங்கள் கேள்விப்படுறோம் என்னென்று, வெள்ளைக்காரர் வந்து சின்ன பிரச்சனைக்கு உடனே டிவோர்ஸ் எடுக்கணும், வெள்ளைக்காரர் வந்து டிவோர்ஸ் எடுத்துட்டு சந்தோஷமா வாழினம், அவனும் தண்டை பாட்டில் சந்தோஷமா வாழ்றான், அவாவும் தண்டை பாட்டில் சந்தோஷமா வாழ்றா, அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி நாங்கள் வந்து விஷயங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் மேலோட்டமாக கேள்விப்படுறோம். மேலோட்டமாக கேள்விப்பட்டுட்டு அதை அப்படியே வந்து எங்களில் வந்து அப்ளை பண்ணுறோம். அதுதான் பிழைக்குது. வெள்ளைக்காரன் வந்து டிவோர்ஸ் எடுத்து போட்டு சந்தோஷமா வாழ்றான்னு சொன்னால், அல்லது தன்னுடைய முன்னாள் மனைவியையோ முன்னாள் கணவனையோ வந்து ரோட்டில் காணைக்குள்ள வந்து கைகுலுக்கி போட்டு எப்படி சும்மா இருக்கிறீங்களான்னு காய்ச்சிட்டு போறான்னு சொன்னால், சிம்பிளாக கதைச்சிட்டு போறான்னு சொன்னால், அதுக்கு வந்து அவன் சின்ன வயசுலேருந்து வளர்ந்த முறை தான் காரணம். சின்ன வயசுலேருந்து அவனுக்கு வந்து இந்த மாதிரி தொலைக்காட்சி தொடர் கிடையாது, இந்த மாதிரி சினிமா படங்கள் கிடையாது, அவனுக்கு ஒரு ஔவையார் கிடையாது ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொல்லி அறிவுரை சொல்றதுக்கு, அவனுக்கு வந்து ஒரு திருவள்ளுவர் கிடையாது இல்லறவியலை பற்றி திருக்குறள் எழுதுறதுக்கு, அவனுக்கு எதுவுமே கிடையாது. அவன் சின்ன வயசுலேருந்து பார்த்து கொண்டு வர காட்சி எல்லாமே வந்து அம்மாவும் அப்பா வந்து டிவோர்ஸ் எடுக்கிறது, செப்பரேட்டாக வாழ்றது, சிங்கிளாக வாழ்றது, இந்த காட்சியெல்லாம். அப்போ அப்படி வளர்ந்து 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 வர ஒருதன் வந்து ஃபியூச்சரில் வந்து தான் டிவோர்ஸ் எடுக்கும்போது அவனுக்கு அது பிரச்சனையே கிடையாது. ஒருத்தியை கல்யாணம் கட்டுறான், பிரச்சனையா பிரிஞ்சு போயினோம், அடுத்த கல்யாணம். அப்போ வெள்ளைக்காரன் வந்து சின்ன வயசுல இருந்து அதுக்கு நல்ல ப்ரிப்பரேஷனாக இருக்கிறபடியால் அவங்களோட லைஃப்ல வந்து டிவோர்ஸ்ன்றது சர்வசாதாரணம். ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சின்ன வயசுல இருந்து அதுக்கு தயாரே இல்லை, அதுக்கு தயார்படுத்தலே கிடையாது. திடீரென்று வந்து நான் டிவோர்ஸ் எடுக்க போறேன்னு சொல்லி ஆரம்பிச்சா அது பிரச்சனையெல்லாம் போய் முடியும். உங்களால் வந்து உங்களுடைய முன்னாள் மனைவியையோ முன்னாள் கணவரையோ வந்து மறக்க முடியலைன்னு சொன்னால், அவற்றை நினைவுகள்லேருந்து வெளியில் வர முடியலைன்னு சொன்னால், நீங்கள் டிவோர்ஸ் எடுக்கிறதுல வந்து அர்த்தம் கிடையாது. நீங்கள் டிவோர்ஸ் எடுத்து போட்டும் அவரையே நினைச்சு வாழுவீங்கன்னு சொன்னால் அப்புறம் ஏன் டிவோர்ஸ் எடுப்பான்? அவசியமே இல்லை. என்னட்ட இன்னும் ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. தமிழ் குடும்பங்களுக்குள்ள வந்து இப்படி டிவோர்ஸ் எடுத்து போட்டு வேறொரு கல்யாணம் செய்துட்டு எத்தனை பேர் வந்து சந்தோஷமா வாழினம், எத்தனை பேர் வந்து பழசு எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக எத்தனை பேர் வாழினம்? என்ன விஷயம்னு சொன்னால், வெள்ளைக்காரர் வந்து டிவோர்ஸ் எடுத்தா அவனுக்கு வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்கும், அவாக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கும், அவையில் வேற வேற கல்யாணம் செய்து சிம்பிளாக போய்க்கொண்டே இருப்பினம். ஆனால் தமிழில் வந்து டிவோர்ஸ் எடுக்கிற ஆட்கள் நிறைய பேர் வந்து அதுக்கு பிறகு நிறைய பேர் சிங்கிளாக தான் வாழினம். ஏன்னு சொன்னால் அவ்வளவு சீக்கிரமாக வந்து அவைக்கான துணைகள் வந்து கிடைக்கிறேல, அப்படியே ஒரு துணை கிடைச்சாலும் அது வந்து சரியான துணையாக இல்லாமல் ஒரு தேவைக்குட்பட்ட துணைகளாக தான் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து எங்களுடைய சமூகத்தில் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. இது எல்லாத்துக்குமே நான் சொன்ன காரணம், அடிப்படை காரணம், இந்த விவாகரத்து, பிரிவு, இன்னும் ஒரு வாழ்க்கை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து எங்களுடைய சமூகம் வந்து தயார்படுத்தப்படவில்லை. பல காரணங்களால் அது வந்து தயார்படுத்தப்படலை. எனவே இந்த விஷயத்தில் வந்து நான் சொல்கிறத விடவும் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு வந்து நிறைய கருத்துக்கள் இருக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கும். எனவே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. முதல் முறையாக ஒரு சமூக பிரச்சனையை எடுத்து வந்து விரிவாக கதைச்சிருக்கிறோம். எனவே உங்களுடைய கருத்துக்கள்லாம் இதில் முக்கியம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை தெளிவாக சொல்லுங்க. நான் திரும்பவும் ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்கிறேன், டிவோர்ஸ் எடுங்கோன்னு நான் சொல்லல, எடுக்க வேண்டாம்னு நான் சொல்லல, அதாவது அவைய வேண்டிய விருப்பம். ஆனால் எது செய்கிறதாக இருந்தாலும் அதுக்குரிய ப்ரிப்பரேஷனோட செய்தால் அது சரியாக இருக்கும், அது எதுவாக இருந்தாலும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.